இந்தியா பூரா இந்த பிள்ளைய பற்றி தான் பேச்சு. அத்தனை பேரோட Dream Girl ஆயிடுச்சு. எப்படி வர்ணிக்கிறாங்க தெரியுமா ஒவ்வொருத்தனும்? அது கண்ணாயில கரண்டா கன்ஃபியூசன். இன்னும் கொஞ்சம் பேர் அவ கண்ணை பார்த்தா ஐயோ அம்மா, அவ கண்ணும் பார்த்தாலும் போயிட்டாங்க. இருந்தாலும் இந்த கும்பமேளா குல்பிக்கு பயங்கர கோபம். அந்த புள்ள இப்ப தாராளமா சொல்லலாம், என்னைய ஏண்டா அழகா படைச்ச ஆண்டவா, சொல்லுங்க, அழகா பிறந்தது ஏன் தப்பா, அழகா பிறந்தது ஏன் தப்பா அப்படின்னு அந்த புள்ள இப்ப கதறி அழுகுது. அவன் என்னென்னமோ பண்ணி பேன் இண்டியா ஸ்டார் ஆகணும்னு சொல்லிட்டு உருண்டு புரண்டுகிட்டு இருக்கான். இந்த புள்ள ஒரு ருத்ராட்ச மாலையை வச்சு ஆல் ஓவர் இந்தியா ஸ்டாரா மாறிச்சு. இன்னும் சொல்ல போனா நம்ம இந்தியன் பியூட்டின்னு சொல்லுவாங்கல்ல, அதாவது இந்தியாவோட கிரேஸ் ராஷ்மிகா மந்தனா, அந்த ராஷ்மிகா மந்தனாவை தாண்டி ஒரு படி மேலே போயிட்டு உட்கார்ந்துருக்கு இந்த மோனலிசா. கும்பமேளால திரிவேணி சங்கமத்தை பார்க்க வந்த கூட்டத்தை விட இந்த திரிலோக சுந்தரியை பார்க்க வந்த கூட்டத்தை ரொம்ப அதிகமாக இருக்கு. இதுக்காகவே ஒரு குரூப் கிளம்பி வந்திருக்குப்பா. அந்த புள்ள மாட்டுக்கு பாவம் ருத்ராஜை வித்துட்டு குடும்பத்தோட ஜாலியா இருக்கலாம்னு வந்தா அந்த புள்ளைய உத்தரப்பிரதேசத்தை விட்டு ஓட ஓட விரட்டியிருக்காங்க. என்ன பார்த்தீங்கன்னா இவன் இம்சை தாங்காம அவங்க அப்படியே ஊருக்கே அனுப்பிச்சு வச்சுட்டான். போமா, நீ குடும்பத்துக்கு உழைச்சதும் போதும், உன்னைய நாங்கள் இந்த கூட்டத்திலேருந்து காப்பாற்றுனதும் போதும்னு சொல்லிட்டு அனுப்பிச்சு வச்சுட்டாங்க. மோனலிசா அப்படின்னு செக் பண்ணீங்கன்னு வைங்கள, டிகாப்ரியோ வளைஞ்ச அந்த மோனலிசா வராது. உத்தரப்பிரதேசத்தில் ஓடி போன இந்த மோனலிசா தான் வரும். அந்த அளவுக்கு பதினாறு வயசு பொண்ணு. அந்த பொண்ணோட ஆக்சுவல் பேரு மோனி போஸ்லே. பதினாறு வயசு பொண்ணு. இந்த இது கும்பமேளா இருக்குல்ல, அங்கே கூட்டம் பயங்கரமாக இருக்கு. ஏன்னா பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கிறது. அங்கே எல்லாரும் சாமி கும்பிட்றதுக்கு கிளம்பி போவாங்க. சில பேர் வந்து அங்கே வியாபாரம் பண்ணுறதுக்கு போவாங்க. அப்படி வியாபாரம் போனதுக்கு பண்ணுறதுக்காக போன கூட்டம் தான் இந்த மோனலிசாவோட குடும்பம். மோனலிசானா மோனி போஸ்லே, அதை மோனலிசாவாகவே மாற்றிட்டாங்க. இப்போ அந்த பிள்ளையே அதோட பேரை மோனலிசான்னு மாற்றினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. போனவன் எவனோ ஒருத்தன் அந்த பிள்ளைய ஃபோட்டோ வீடியோ எடுத்து போட்டான். பிள்ளையும் சும்மா சொல்லக்கூடாது, நல்ல கலையா லட்சணமா அழகா இருக்கு. ஆனா இவங்க வர்ணிக்கிற அளவுக்கு அந்த அளவுக்கு இல்லை, பட் ஆனால் அழகா இருக்கு, சும்மா சொல்லக்கூடாது. அந்த கண்ணு முக்கியமா சரியான கண்ணு, நேச்சுரலாகவே அந்த பிள்ளைக்கு அப்படி ஒரு கண்ணு. இதை எடுத்து போட சோசியல் மீடியாவில் பயங்கரமாக வைரல் ஆயிடுச்சு. எப்படி வர்ணிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, இது பத்து ஐஸ்வர்யா ராய், அஞ்சு ஆலியா பட்டு, மூணு ராஷ்மிகா மந்தனா, ஐயோ மொத்தத்தில் இது ஒளிஞ்சிருக்கிற ஒரு தேவதை அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி அடித்தாங்க. அதை பார்த்துட்டு அது இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஒருத்தன் ஏன் சொல்ல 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 நம்ம மைண்ட் செட்டுக்கு அது போயிடும் இல்லையா? அது இந்த தங்கச்சொம்பு கேட்குற கதை தான்.
பயங்கரமாக வைரல் ஆயிடுச்சு. மொத்த மீடியாவும் கும்பமேளாவில் நடக்கிறத கவர் பண்ணுறதை விட்டுவிட்டு நேராக இந்த கும்பலுக்கு வந்துருச்சு. இங்கே இந்த பிள்ளைய பேட்டி எடுக்கிறதுக்கு இந்த புள்ள பேட்டியும் பயங்கர வைரல் ஆகா ஓகோன்னு பயங்கரமாக பேசிட்டாங்க. இதில் என்ன ஆச்சு, இந்த புள்ள பயங்கர ஃபேமஸ் ஆனோன்னா இந்த புள்ள கூட ஃபோட்டோ எடுக்க வரேன்ற பேரில் சில பேர் ட்ரை பண்ணியிருக்காங்க. அந்த கும்பல்கிட்டேருந்து அந்த புள்ளையை காப்பாற்றுறதுக்குள்ளே அந்த குடும்பத்துக்கு போதும் போதும்னு ஆயிடுச்சு. கடைசியில் அவங்க அப்பா என்ன பண்ணிட்டாரு, அம்மா நீ உழைச்சது போதும், தயவு செய்து இங்கேருந்து எப்படியா இங்கேருந்து தப்பிச்சு பொழைச்சி ஓடிடு, நீ இங்கே இருக்க வேண்டாம், உன்னைய கா ஏன்னா எப்பவுமே ஒரு இந்த மாதிரி வியாபாரம் பண்ணுறவங்க கூட்டம் வந்துச்சுன்னா வாங்க வாங்கன்னு தான் கூப்பிடுவாங்க. அந்த கூட்டத்தை போங்க போங்கன்னு துரத்தி அடிக்க மாட்டாங்க. பட் ஆனால் இந்த குடும்பம் துரத்தி அடிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. அவ்வளோ பேர் சுற்றிட்டாங்க. அந்த பிள்ளையே சொல்லுது, என்னை பார்க்க வர்றாங்களே தவிர ஒருத்தனை வியாபாரம் பண்ண மாட்டேங்கிறாங்க சார், என் வியாபாரம் படுத்துருச்சு. அந்த புள்ள டப்புனு கிளம்பி அவங்க அப்பா பிள்ளைய சேஃப்டி பண்ணணும், இதை கூட நம்ம பிஸ்னஸ் எல்லாம் அப்புறமா பார்த்துக்கலாம், வியாபாரத்தில் அம்மாவை தான் பிள்ளைய தூக்கி கொண்டு போய் சொந்த ஊரில் வச்சுட்டாப்புல, இண்டூரில். அங்கே அந்த புள்ள ஒரு மேக் ஓவர் பண்ணியிருக்கு, அதாவது ஒரு ஆர்டிஸ்ட். அதை பார்த்துட்டு நல்லா தனமாக இருந்த ஏமா இப்படி பண்ணிட்டேன்னு சொல்லி அதுக்கு வேறு ஆதங்கப்படுறாங்க. உனக்கு மேக்கப்லாம் சரிப்பட்டு வராது, பேசாமல் விட்டுரு. இது நல்லதா கெட்டதா அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு விதத்தில் கெட்டது, இன்னொரு விதத்தில் நல்லது. பயங்கரமாக ஸ்பார்க் ஆகி இப்போ அந்த புள்ளையோட ஃபேஸு எல்லாரும் மூஞ்சிலும் ரிஜிஸ்டர் ஆயிடுச்சு. முக்கியமாக பாலிவுட் இண்டஸ்ட்ரியில் இந்திக்காரங்க இந்த பிள்ளைய எப்படியாச்சும் இப்போ கிளம்பி வருவாங்க. ஒருத்தர் ஆல்ரெடி அனௌன்ஸ் பண்ணிட்டார், நான் இந்த பிள்ளைய வச்சு லீட் ரோலில் ஒரு படம் பண்ண போகிறேன். பதினாறு வயசு பிள்ளை. அந்த பிள்ளைக்கு சினிமா தெரியாது, அந்த ஃபேமிலிக்கும் சினிமா தெரியாது, உள்ளுக்குள்ளே என்ன நடக்கும் ஏது நடக்கும் எல்லாம் ஓரளவு தெரிஞ்சாலும் இப்போ அந்த புள்ள மேற்கொண்டு இந்த லைட்டில் வந்ததுக்கு இது அவங்களுக்கு வந்து நல்லதா கெட்டதா அப்படின்றது போக போக தான் தெரியும். ஆக மொத்தம் அந்த புள்ள அழகாக இருந்துச்சு அப்படின்ற ஒரே ஒரு காரணத்துக்காக இன்னைக்கு ஓஹோன்னு இருக்கு. அந்த பிள்ளையை காட்டிலும் நல்ல திறமையான அழகான, அழகு இல்லைனாலும் திறமையான தகுதியான நமக்கெல்லாம் தெரிய வைக்க வேண்டிய குழந்தைகள் ஏகப்பட்ட குழந்தைகள் இருக்கு. பட் அதையெல்லாம் விட்டு விட்டு இந்த பொண்ணு பின்னாடி சுற்றுறாங்க. பரவாயில்ல, ஒரு பொண்ணுக்கு நல்ல வாழ்க்கை கிடைச்சா பரவாயில்ல. ஆனால் இவங்க படுத்துகிற பாட்டில் அதெல்லாம் நல்ல. இனிமேல் அந்த சொந்த ஊருக்கே போனாலும் அந்த லோக்கலில் இருக்கிறவங்க அந்த பிள்ளைய விடுவாங்களாம் தெரியாது. தேடி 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 வருவாங்க. கொஞ்ச நாளைக்கு வருவாங்க, கொஞ்ச நாளைக்கு வருவாங்க. வந்து அவங்க பிஸ்னஸுக்காக இந்த பொண்ணுக்கிட்ட வருவாங்களே தவிர இந்த பொண்ணுக்கிட்ட என்ன திறமை இருக்குன்னு பார்க்க. இந்த பொண்ணு ருத்ராட்ச, சாதாரணமான ருத்ராட்ச வச்சிருக்கிற ஒரு பொண்ணு. இன்னைக்கு அந்த பொண்ணு all over India star, all over pan India ஸ்டாராக அந்த பிள்ளை மாறிடுச்சு. அத்தனை பேருக்கும் தெரியும் அந்த பிள்ளை.